வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் மாதுளம் மரத்தில் எவ்வளோ காய்ச்சி தொங்குது பாருங்கள். இது வந்து காய் நல்லா பெருத்த உடனே நம்ம இதை எடுக்கலாம். ஆனால் இதை வந்து அணில் விட்டு வைக்காதுங்க. அணில் வந்து கடிச்சிடும் எப்போவுமே. அணில் எதுவுமே விட்டு வைக்காதுங்க. இது பாருங்கள், இது எவ்வளோ பூ விட்டுருக்கு பாருங்கள். நல்லா ஆரஞ்சு கலரில் நிறையா இருக்குது பாருங்கள். ஒரு மழை பெஞ்சதுன்னா போதும், துளுத்துக்கும் செடி வந்து நல்லா துளுக்கும். இது வந்து தொட்டிலையும் வளர்க்கலாம் நம்ம. நான் வந்து இதை எப்படி வளர்த்தேன் அப்படின்னா, விதை சாப்பிட்டு மாதுளம் பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு அந்த விதையை வந்து வளர்த்து போட்டேங்க. இந்த விதையை போட்ட உடனே அது வந்து தானாக துளுத்து இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. இது பாருங்கள், வளர்க்குறது ரொம்ப ஈஸி. ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள் அதோட பூவெல்லாம். நிறைய பூ, நிறைய விளைச்சல். ஆனால் என்னென்னா, நமக்கு வந்து இந்த அணில் வந்து வேட்டை தாங்காது. அணில் வந்து விட்டு வைக்காது எந்த.